என்னோடய ஸ்டைலில் தக்காளி தொக்கு எப்படி ஒன்று பார்த்துலாமா? அதுக்கு ஒரு கடாயில் எண்ணெயை ஊற்றிட்டு கடுகு, கடலப்பருப்பு போட்டுக்கோங்க. நறுக்கி வச்ச வெங்காயத்தை ஆட் பண்ணிவிட்டு வெங்காயம் வதங்கினதும் இடித்து வச்ச பூண்டு, பச்சை மிளகா காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் மஞ்சள் பொடி போட்டு அதை நல்லா வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் இதில் சீரகம், உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு வந்து நிறையா போடணுங்க. ஒரு ஸ்பூன் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். இதை போட்டுட்டு அதெல்லாம் வந்து கலர் திரும்பினதும் மிளகாய்த்தூள், சிக்கன் மசாலா ஆட் பண்ணிவிட்டு லைட்டாக சாம்பார் பொடியும் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் தக்காளி கட் பண்ணி வச்ச தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு போட்டுக்கோங்க. அதை நல்லா வந்து தக்காளி நல்லா வதங்கினதும் அதுக்கப்புறம் வந்துட்டு தண்ணி ஊற்றிக்கலாம். அப்போ தான் பச்சை ஸ்மெல்லு போகணும். இந்த ஸ்டேஜ் வந்த உடனே தண்ணியை ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி சுண்டிட்ட அப்புறம் பார்த்தீங்கன்னா தெரியுங்க, கடலப்பருப்பு உளுத்தம்பருப்பு தாங்க இந்த சட்னியில் வந்து அதிகமாக இருக்கும். தொக்கில் தோசைக்கு சாதத்துக்கெல்லாம் டேஸ்ட் வந்து அல்டிமேட்டாக இருக்குங்க.